இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள். பத்து வருஷத்துக்கு முன்னால என் சம்சாரம் என்ன மாதிரி அழகா இருந்தாலும் அதே மாதிரி இருக்கா. அதை எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, என்ன எறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுதே. எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, என்ன எறியாமல் உள்ளம் துள்ளி விளை.
நிறுத்தும். இத்தனை வயதிற்கு மேல் உமக்கு புதிதாக துள்ளி புதிதாக விளையாடுகிறதோ?
என்னேவா கொமட்டுல குத்துற? இரு இரு, எங்க அப்பா கிட்ட சொல்லி உன்னை ஆள் வச்சு அடிக்கிறேன். ஏண்டி உனக்கு எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி செந்தமிழ்ல பேசி என்ன அறம்பாடாதேன்னு? என்ன என்ன வேண்டி நினைச்சிட்டு இருக்க?
குரங்குக்கென்று வாழ்க்கைப்பட்டு விட்டேன். இனி நான் மரத்துக்கு மரம் தாவித்தானே ஆக வேண்டும்.
மறுபடியும் அறம்பாடுற, உன் பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
உம் உடைப்பீர்கள் உடைப்பீர்கள். நாங்கள் தமிழ் குல பெண்கள். ஆ, புலியையே முரத்தால் அடித்து துரத்தியவர்கள்.
துரத்துவீர்கள் துரத்துவீர்கள், புளிய மட்டுமா துரத்துவீர்கள்? வெங்காயம், பச்சை மிளகாய், கருவாடு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் துரத்துவீர்கள்.
ஐயா
யாரியா?
வெளியே ஐயா, போங்கள் ஐயா, போய் பாருங்கள்.
என்னையா? எங்களோட பெரிய தொல்லையா போச்சு. அதான் எப்ப பார்த்தாலும் கதவை தட்டிட்டு இருக்கான். இரு, திறந்துட்டு வர்றேன் கதவை.
போங்கள் என்றால்
ஐயா வணக்கம்.
யாரியா நீ?
கோப்பெருந்தேவி அம்மையார் அவர்கள் இருக்கின்றார்களா?
இப்ப உள்ளதா இருக்காங்க. அவங்க காணாம போனதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன். அப்பா
யாரோடு உரையாடி கொண்டிருக்கிறீர்கள்?
அம்மையார் அவர்களே வணக்கம் வணக்கம், எனது சிறந்தாண்ட வணக்கம்.
வணக்கம். தாங்கள் யார்?
நேற்றைய தினம் பட்டிமன்றத்திலே தங்களது உரையாடலை கேட்டேன். தங்களை காண வேண்டும் என்று வந்தேன்.
இப்ப உனக்கு குழு குழுன்னு இருக்குமே,
நீர் சற்று சும்மா இரும். தாங்கள் என்னை காண வந்ததின் நோக்கம்?
அதாவது அதாவது
அதாவது
எதையாவது சொல்லி தொலைவையா.
நேற்றைய பட்டிமன்றத்திலே தாங்கள் உரையாடும் போது காதலனாக இருந்த கணவன் வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்று விட்டான் என்றதும் அவள் உடல் இளைத்து கைகளிலே கிடந்த வளையல்கள் நழுவி கீழே விழுந்து உடைந்தது என்றும், அதே கணவன் திரும்பி வருகிறான் என்றதும் அவள் உடல் பூரித்து உள்ளமெல்லாம் பூரித்து கைகளிலே கிடந்த வளையல்கள் சிதறி நொறுங்கி உடைந்தது என்று கூறினீர்களே, அதை
இப்ப போறியா இல்ல உதைக்கட்டுமா?
என்ன இது? என்னை காண வந்தவரை மரியாதை குறைவாக பேசுகின்றேன்.
இவனை உதைக்காம விட்டதே பெருசு.
அம்மையார் அவர்களே, நான் வந்த வேளை சரியில்லை என்று எண்ணுகிறேன். சென்று வருகிறேன்.
நீங்க வர வேண்டாம், போனா போதும், போங்க. ஏண்டி என்ன விளையாடுறியா? கட்டின புருஷனா இங்க நிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் காதல் நாடகம் பேசுறீங்களோ? பட்டிமன்றத்துல என்னடி பேசுன? என்ன பேசுன? கணவனை பிரிஞ்சா உடல் இளைக்கும், கணவன் வந்தா உடல் உப்புமோ. இங்க பாத்தியா,
என்ன எட்டு மணம் துண்டு அணிந்திருக்கிறீர்?
வேஷ்டி இல்ல, இந்த பெல்ட்ட உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னால முதல் ஓட்டையில போட்டிருந்தேன்.
இதற்கென்ன?
இப்போ என் சொந்த செலவுல ரெண்டு ஓட்டை போட்டு அதுல போட்டு வச்சிருக்கேன். இத வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்றது? நான் எப்படி உப்புறது?
சித்தப்பா, உங்க சண்டையை வீட்டுக்குள்ள வச்சு கூடாதா?
ஆமா, உள்ள போய் திட்டலாம். அடியே உள்ள போயிட்டியா? அந்த வர்றேன்.
என்னடா அது, மூணு கண்ணுங்கிறான், அஞ்சு கையுங்கிறான், ஏழு காலுங்கிறான், ரெண்டு வாலுங்கிறான். ஒருவேளை நம்ம பிரின்சிபால சொல்றானா?
டேய், அவருக்கு ஏதுடா ரெண்டு வாலு?
அதானே, அவருக்கு நெத்தி கண்ணு கூட கிடையாது.
ஆமா, ஒன்னாவது ரெண்டாம் கிளாஸ்ல இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருக்கியாடா?
ஏய், இப்ப படிச்சதே ஞாபகம் இல்லை, ஒன்னாவது ரெண்டாவதுல படிச்ச எங்கடா ஞாபகம் இருக்க போகுது?
பிரின்சிபால்கிட்டே போய் கேட்டு பாப்போமா?
அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம்.
என்ன கண்டுகளா, இன்னும் கண்டுபிடிக்க முடியலையா?
டேய், மணி ஆகுதுடா, பெல் அடிக்க போகுது. அவங்கிட்டே கேட்டு இப்ப வாது என்ன மிருகன்னு தெரிஞ்சுக்குவோம்.
ஐயா, அந்த மிருகம் என்னன்னு தெரியல. இந்தாங்க அஞ்சு ரூபாய். தயவு செய்து அந்த மிருகம் என்னன்னு சொல்றீங்களா? ம் ம்
தெரியலையா? எனக்கும் தெரியாது. இந்தாங்க எட்டானா.
இந்து.
இடியட்!
Excuse me Hindu,
என்ன
எதுக்காக நீங்க ரமேஷ் அடிச்சீங்க?
பாஸ்கெட் பால் விளையாடும் போது கலாட்டா பண்ணா அதுக்காக அடிச்ச?
நீங்க அசால்ட்டா சொல்லிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை நீங்க கை நீட்டி அடிச்சது தப்பு. அதுவும் இல்லாம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக கீழே வந்தவங்களை தூக்கி விட்டுருக்கோம், அதுக்குள்ள நீங்க அடிச்சிட்டீங்க. இதை பாருங்க, காலேஜுக்கு புதுசா வந்தவங்களை ரேப் பண்ணக்கூடாது, தப்பு. ஆனா யூஸ்வலா ரேக் பண்ணலாம். அண்டர்ஸ்டாண்ட்?
கலாட்டா பண்ண அடிச்ச, அதுக்கு இப்ப என்னங்கிற?
அது சரிங்க, அவங்கிறதுனால அடி வாங்கினா அதே பொசிஷன்ல நான் இருந்திருந்தேன்னா?
இது என்னன்னு தெரியுதா?
செருப்பு நல்லாவே இருக்கு,
இது கழண்டு கைக்கு வரும் தெரியுமா?
பாவாடை ரொம்ப நல்லா இருக்கு.
You bloody!
ஏய் போடி.
சித்தப்பா!
என்னம்மா?
என்னம்மா கண்ணீர்? ஏம்மா அழுகிற? சொல்லுமா, என் கண்ணுல கண்ணீர் வர்றதுக்கு முன்னால என்ன நடந்தது சொல்லுமா.
என்ன காலேஜ்ல ஒருத்த போடின்னு சொன்னாப்பா.
என்ன, என் பொண்ண பார்த்து காலேஜ்ல ஒருத்தன் போடின்னு சொல்றதா? டேய், எவன்டாவே என் பொண்ண பார்த்து போடின்னு சொல்றது? சொல்றா. சீ, சொல்லுமா.
அந்த பிரபு இல்லப்பா, அவன் தான் சொன்னான்.
நல்ல வேளை பிரபுவா இருந்ததுனால போடின்னு சொன்னான். ரமேஷா இருந்தா வாடினே சொல்லிருப்பான்.
உன்கிட்ட வந்து சொன்ன பாரு.
போமா. ஆய்
டேய், நம்ம காலேஜ் குயின் வீடு இந்த வீதியில தாண்டா இருக்கு.
முதல்ல அங்க போலாம்டா.
தம்பி, நீங்க எல்லாரும் என் வீடு தேடி வந்திருக்கீங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னை பத்தி அதிகமா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய தேவையில்லை, இருந்தாலும் சொல்றேன். என் பேரு தர்மலிங்கம், எங்க அப்பா பேரு அமிர்தலிங்கம். அது உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கட்டட நிதின்னு சொன்ன உடனே என் மக கிட்ட ஏற்கனவே கணிசமான ஒரு தொகையை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க பாருங்க. அதனால உங்களை வெறுங்கையோட அனுப்ப நான் தயாரா இல்லை. உங்க கையில நான் எதையாவது ஒண்ணு கொடுத்து அனுப்ப போறேன். இருங்க, வீட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
இவ்வளவு பேசுறாருல, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுப்பாரு.
சும்மா இருடா, அதிகமா கொடுத்தாலும் கொடுப்பாருடா.
தம்பி, கட்டட நிதின்னு நீங்க சொன்ன உடனே என்னால எதுவும் கொடுக்காம இருக்க முடியல. இந்தாங்க.
செங்கலா
நல்லா அடிக்கிறீங்க. என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
அது ஒண்ணு இல்ல, கொடுங்க கொடுங்க.
கட்டடம் கட்டி முடிச்ச உடனே கல்வெட்டுல என் பேரை பதிச்சிருங்க.
ஓய் ஓய், உங்களை தாண்டா தலைவர் என்னமோ சொல்றாரு, கேளுங்கடா. சொல்லுங்க தலைவர்.
நம்ம காலேஜ் கட்டட நிதிக்காக இந்த ஒரு வாரம் நான் அலைஞ்சதுலயே நேத்து ஒரு இடத்துலதான் பம்ப கலெக்ஷன். எங்க? ஏகாம்பர முதலி தெரு, ஏழாம் நம்பர் வீடு. ஆமா, அந்த ஆள் பேர் என்னடா?
தர்மலிங்கம்.
தர்மலிங்கம். நேத்து போய் டொனேஷன் கேட்டா செங்கலை எடுத்து கொடுக்கறாயா.
உங்களை யார் சித்தப்பா செங்கல் கொடுக்க சொன்னாங்க?
அதுதான் இருந்துச்சு, கொடுத்தேன்.
எனக்கு காலேஜ்ல எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா?
தெரியாம கொடுத்துட்டேன்.
தெரியாமல் என்ன கொடுத்தீர்? எனது பதி தெரிந்தேதான் கொடுத்தார். கட்டிடம் கட்டுவதற்கு செங்கல் கொடுத்தார் என்பதற்கு பதறுகிறாயே, கூறுகிறேன் கேள்.
கூறு கூறு.
தஞ்சை தரணியை ஆண்ட ராஜராஜ சோழன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
யாருடைய உதவியும் பெறாமல் தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடிப்பேன் என்று அறிவித்தான். ஆனால் நடந்தது என்ன? அந்த கர்ப்ப கிரகத்தின் மேல் உள்ள விமானத்தை மூடுவதற்கு ஒரு சிறு கல்தான் உதவியது. அந்த கல்லை கொடுத்து உதவியது யார்? யார்?
இது அது யார்?
ஒரு வயதான மூதாட்டி.
வயதான மூதாட்டி.
அதை போல் எனது பதியை கட்டிடம் கட்டுவதற்கு செங்கல் கொடுத்தார் என்பதை நினைக்கும் போது என் உள்ளம் பெருமையால் பூரிக்கிறது. என் உடல் எல்லாம் ஆனந்தத்தால் புல்லரிக்கிறது. ஆகவே நீ உள்ளே சென்று எங்கள் இருவருக்கும் இரண்டு தேநீர் எடுத்துக் கொண்டு வா. போ. போக மாட்டாய்? நீராவது போய் கொண்டு வாரும்.
இதுக்கு நீ என்ன சப்போர்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
என்ன முணுமுணுப்பு?
என்னப்பா இதெல்லாம்? அந்த ட்ரில் மாஸ்டர் கூப்பிடியா? என்னப்பா இதெல்லாம்? என்ன காலேஜா சினிமா கொட்டாயா?
மறந்துட்டேன் சார்.
Good morning sir.
உடம்பு உடஞ்சிட்ட போதப்பா, ஸ்டெடியா நில்லு. இதெல்லாம் ஹைட்டா இருக்கிறவங்க ஆட வேண்டிய ஆட்டம் ஐயா.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க சார், நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
சொன்னா கேட்கிற ஜென்மங்களா இது?
சார் சார், இந்த வருஷம் டீம்ல என்னையும் சேர்த்துக்குங்க. நம்ம காலேஜுக்கு கப்பு வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஃபைல் கூட
பேர் எழுதிக்கவா சார்?
இவன் ஆடி கப்பு வாங்கி கொடுத்து அதை நம்ம காலேஜ்ல வைக்கணுமா? Fed up, fed up.
என்ன டெய்லர்?
வாமா. வணக்கங்க.
வணக்கம். வாங்க தம்பி வாங்க.
இங்கதான் இருக்கீங்களா? ஆ, சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்கேன்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. ஆமா, அப்பா ஊர்ல இருக்காருங்களா இல்ல வெளியூர்ல இருக்காருங்களா?
ஊர்ல தானே இருக்காரு.
உங்க குடும்ப நியாயத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. பத்து நாள் ஆச்சு பிளவுஸ் கொடுத்து. பிளவுஸ் தச்சாச்சா?
எல்லாம் முடிஞ்சதம்மா, கை வைக்க வேண்டியதுதான் பாக்கி.
முதல்லயே கை வச்சிட வேண்டியதானே டெய்லரு?
முதல்ல நான் ஒரு கை வச்சாச்சு, ரெண்டாவது கை வைக்கிறதுக்கு என் மகன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான்.
அது சரி. யா,
நான் போயிட்டு வரேன் டெய்லர்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
நான் உன்னை நினைத்தேன்.
என் கைகள் உன்மேல் பட்ட போது என்ன உணர்ந்தாய்?
நான் மறந்தேன், என்னை மறந்தேன்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
நான்
ஐயோ ஐயோ,
சீக்கிரம் போங்கடி.
என்னப்பா இதெல்லாம்? யோ ட்ரில் மாஸ்டர், வாயாங்க.
சார்
காலேஜ்ல காதல் நாடகமா? அதுவும் இவ்வளவு உயரத்துல இவனுக்கு காதல் தேவையா? அடச்சீ, என்ன கோழி சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற?
சார் உங்களுக்கு தெரியாது சார், இதை நான் தான் சார் செட்டப் பண்ணேன். ஆ சார், எஸ் எஸ் ஆர் தியேட்டர்ல பாடுற போது அள்ளிக்கிட்டு போயிடும் சார் மனச.
எது அள்ளிட்டு போச்சு?
என்னை முதன் முதலாக பார்த்த போது நீ என்ன நினைத்தாய்?
நான் என்ன நினைச்சேன்னு சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆ.
கொஞ்சம் பையில கொடு. கேட்கல இல்ல கேட்கல இல்ல கேட்கல. காலேஜ குட்டி சவராக்கிட்டீங்களா? Fed up, fed up.
Sir, Kattabomman sir வர்றார்.
வரட்டும் வரட்டும்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது விஸ்கி?
விஸ்கியா? டேய், நான் ஒரு தேசியவாதிடா, அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? நீ என்ன எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, களை பறித்தாயா, இல்லை என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவனே.
அறிவு கெட்டவனே, யார பார்த்துடா மானம் கெட்டவனேன்னு கேக்குற?
Good morning sir, I am going for the rehearsal.
அவன் என்னடா நான் எஸ் எஸ் ஆர் பாட்டு பாடுறேன்றான், இவன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடத்துறான். இது எங்க போய் முடியும்னு தெரியலையே.
சார், இதெல்லாம் எடுபடாது சார். இந்த வருஷம் நான் ஒரு நாடகத்துல பாட போறேன்.
என்ன பாட்டு?
அந்த காலத்துல சின்னப்பா, பி யு சின்னப்பா, அவர் பாடின பாட்டு நடை அலங்காரம் கண்டே, அந்த நடை அலங்காரம் கண்டே, பின்னல் சடை அலங்காரம்.
ஆமா, ஆஹா ஆஹா. இந்த வருஷம் நாடகமே கிடையாது. ஏன்? இந்த காலேஜில் நான் பிரின்சிபாலா இருக்கிற வரைக்கும் நாடகமே கிடையாது. Fed up, fed up.
தனன தனன தானா
தனன தனன தானா.
தனன தனன தானா, மழை வேஞ்சி குளமெல்லாம் தண்ணி.
ஆமா, மழை பெஞ்சு குளமெல்லாம் தண்ணி.
ஆமா, மழை பெஞ்சு குளமெல்லாம் தண்ணி.
அதனாலே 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 மழை பெஞ்சு குளமெல்லாம் தண்ணி.
எதனாலே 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 எதனாலே?
மழைஞ்சி குளமெல்லாம் தண்ணி.
ஆமா, மழை பெஞ்சு குளமெல்லாம் தண்ணி.
பாவி குடிக்கத்தான் இல்லைன்னா ஒரு சொட்டு தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி.
ஆமா, ஒரு சொட்டு தண்ணி.
மழை பெஞ்சு குளமெல்லாம் தண்ணி.
பக்கத்து வீட்டு ஆண்டாள கேளு.
ஆமா, பக்கத்து வீட்டு ஆண்டாள கேளு.
யோ யோ நிறுத்துங்கய்யா, என்ன விளையாடுறீங்களா? என் பக்கத்து வீட்டுல ஆண்டாள் ஒருத்தியே இல்ல, அலமேலு தான் இருக்கா.
சரி, பக்கத்து வீட்டு அலமேல கேளு.
ஆமா, பக்கத்து வீட்டு
பக்கத்து வீட்டு அலமேல கேளு.
அலமேல கேளு,
அவன் இல்லைன்னா அக்காள கடன் கொஞ்சம் கேளு, கடன் கொஞ்சம் கேளு.
கடன் கொஞ்சம் கேளு.
தனநன்ன தனநன்ன தன்னா, தனநன்ன தனநன்ன தானா, தனநன்ன தனநன்ன தானா, தனநன்ன தனநன்ன தானா.
போட தன தன தானா தன தன தானா தன தன.
தரண தரண தான
நிறுத்தும். யார் இவர்கள்? பார்ப்பதற்கு பரதேசிகள் போல் இருக்கிறார்கள்.
அதானே.
இல்லத்திலே வந்து கெந்தராட்டம் போடுகிறார்களே.
ஆமா, நானும் தெரியாமலே ஆடிட்டேன். இரு இரு, நானே கேட்கிறேன். யோ, யார் நீங்க?
சிறுவா, எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்? சிஷ்யா, நாம் யார் என்பதை இவர்களுக்கு எடுத்து இயம்பு.
இவன் உனக்கு சிஷ்யனா?
வேண்டுமானால் நீயும் சேர்ந்து கொள்.
தேவதானா? தெரியாம கேட்டுட்டேன்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள காட்டேரி சுவாமிகளின் ஆசிரமத்திலிருந்து நாங்கள் வருகிறோம்.
ஆ சுவாமி, தாங்கள் அங்கிருந்தா வருகிறீர்கள்? ஆஹா, எங்கள் இல்லத்தில் தங்கள் பாதம் பட நாங்கள் என்ன தவம் செய்தோமோ. வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி, தயவு செய்து வாருங்கள் சுவாமி. வந்து இருக்கையிலே அமருங்கள். வாருங்கள், இருங்கள். சுவாமி, தங்கள் இருவரில் யார் சுவாமி காட்டேரி சுவாமிகள்?
நீங்கள் நினைப்பது போல் இல்லை. நாங்கள் அவரின் சிஷ்ய கோடிகள். இவர்தான் அகஸ்தியரின் பேரன்.
ஆ, அகஸ்தியருடைய பேரரா? தங்கள் உயரத்தை பார்த்தாலே தெரிகிறது அகஸ்தியருடைய பேரராகத்தான் இருப்பீர்கள் என்று. சுவாமி, எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம்.
குழந்தாய், கேள்.
ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்கிறார்களே, அது ஏன் சுவாமி?
குழந்தாய், ஆடை இல்லை என்றால் அவன் அறைக்குள்ளேதானே இருப்பான். இதை போய் பெரிய கேள்வியாக கேட்கிறாயே.
ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், அது சரி. தாங்கள் ஆடை இருந்தும் அரை மனிதனாக வந்திருக்கிறீரே, அது ஏன்?
ஐயோ சுவாமி, சுவாமி, தாங்கள் சினம் கொண்டு அவரை சபித்து விடாதீர்கள்.
சிறுவா, உன்னை என்ன செய்கிறேன் பா.
தெரியாமல் கேட்டுவிட்டார், மன்னித்து விடுங்கள். ஏன் சுவாமி, தங்கள் குருநாதர் இங்கு எப்போது சுவாமி வருவார்? சுவாமி, நான் என்ன தவறாக கேட்டுவிட்டேன்? எதற்காக இப்படி குலுங்கி குலுங்கி அழுகிறீர்கள்?
தங்கள் இல்லத்திற்கு வர நினைத்திருந்த அவர் வரும் வழியில் பெரிய பள்ளத்தில் விழுந்து விட்டார்.
வா இந்து, வந்து சுவாமிகளிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்.
என்னை ஆசீர்வதியுங்கள்.
சீக்கிரம் விவாகம் உண்டாகட்டும்.
சுவாமிகளே, உங்கள் குருநாதர் பள்ளத்தில் விழுந்தாரே, அப்புறம் என்ன ஆச்சு?
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை.
இங்கு எப்போது சுவாமி வருவார்?
இப்பொழுது சூழ்நிலை சரியில்லை. வரும் ஞாயிறன்று காலை வருவார்.
வரும் ஞாயிறன்றா? ஐயோ, அன்று நாங்கள் கோவிலுக்கு சென்று மாலை நான்கு மணிக்குத்தானே திரும்புவதாக இருக்கிறோம். ஏன் நாதா, வேண்டுமானால் அதை ரத்து செய்து விடுவோமா?
வேண்டாம் வேண்டாம், கோவிலுக்கு போவதை ரத்து செய்ய வேண்டாம். அது எங்கள் குருநாதருக்கு பிடிக்காது. நீங்கள் நான்கு மணிக்கே வாருங்கள். அதுவரை இங்கு யாராவது ஒருவர் இருந்தால் போதும். ஏன் இந்த குழந்தையே இருக்கலாமே, இல்லையா சிஷ்யா?
தங்கள் சித்தம். குழந்தை குருவை கவனித்துக் கொள்ளட்டும். குழந்தையை குரு நன்றாக கவனித்துக் கொள்வார். நீங்கள் நிம்மதியாக கோவிலுக்கு சென்று வாருங்கள். நாங்கள் விடை பெறுகிறோம்.
நல்லது சுவாமி.
குழந்தாய், குருவை நன்றாக கவனித்துக் கொள்ளம்மா. ஜெய் குருதேவா, ஜெய் குருதேவா, ஜெய் குருதேவா.
ஜெய் ஜெய் குருதேவா, ஜெய் ஜெய் குருதேவா.
யாரும் வீட்டுல இல்ல போல இருக்கு, நம்மாள் தனியா தான் இருக்கா. சச்சிதானந்தம் குழந்தாய், பயப்படாதே குழந்தாய்.
யார் நீங்க?
நான் வருவதாக என் சிஷ்ய கோடிகள் கூறவில்லையா?
சுவாமி, நீங்க?
காட்டேரி சுவாமி.
அப்பாடா, நீங்க பள்ளத்துல விழுந்ததா சொன்னாங்க. ஆனா இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இன்னும் உன் சித்தப்பாவும் சின்னம்மாவும் வரவில்லையே?
அவங்க நாலு மணிக்கு வந்துருவாங்க.
ஓ, சீக்கிரமே திருமணம் நடக்கட்டும்.
என்ன ஆசீர்வதிங்க சுவாமி. உட்காருங்க,
ம் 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 ம். உள்ளே சென்றேன்.
பால் சாப்பிடுங்க சுவாமி. சுவாமி,
குழந்தாய், என்னால் எப்படி அம்மா பால் சாப்பிட முடியும்?
நான் வேணும்னா விட்டு விடுறேன்.
போதும் போதும் போதும்.
என்ன சுவாமி அப்படி பாக்குறீங்க?
அழகான முகம், மூங்கில் போன்ற கைகள், கொவ்வை இதழ்.
சுவாமி, என்ன இது?
என் குழந்தையின் மீது ஒரு இனம் தெரியாத பாசம். குழந்தாய், இந்த பிரசாதத்தை பிரித்துப்பார், எல்லா விஷயமும் புரியும். இந்து, நம் கல்யாணத்திற்கு இன்னும் ஏழு நாள் தான் உள்ளது. Indu, what nonsense you doing?
எங்க வீட்டுக்கே வந்து என்ன கலாட்டா பண்றியா? உன்னை ஒழிச்சிட்டு தான் மறுவழியா பாப்பேன். அன்னைக்கு சிஷ்ய மாதிரி வந்த, இன்னைக்கு குரு மாதிரி வந்து என்ன வர்ணிக்கிறியா?
Indu, வேணாம்.